அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் நாஞ்சில் பி ரவி அவர்களின் பிறந்தநாள் விழா காசிமேடு மீன்பிடி துறைமுகம் அருகே அமைந்துள்ள அச்சங்கத்தின் தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் எஸ் முருகன் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் நாஞ்சில் பி ரவி அவர்களுக்கு ஆள் உயரமாக அறிவித்தும் பூச்செண்டு, சால்வை, மலர் மாலை, பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறியும் பரிசுகளையும் வழங்கி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் மாநில துணைத் தலைவர் தணிகைமலை, மாநில இணை செயலாளர் ஆசிதா, மாநில அமைப்பு செயலாளர் சுப்பிரமணி, மாநில மகளிர் அணி தலைவி மரிய விஜி, வடசென்னை மாவட்ட தலைவர் பெரியசாமி, மாநில இளைஞரணி செயலாளர் அமரன், மாநில இளைஞரணி தலைவர் ரமேஷ், மாநில இளைஞரணி அமைப்பு செயலாளர் விக்னேஷ், மாநில வர்த்தக அணி தலைவர் மகேஷ் குணசேகரன், மாநில இளைஞரணி இணை செயலாளர்கள் சதீஷ்குமார், ஆர் கே நகர் பகுதி தலைவர் செல்வமணி, ஆர் கே நகர் பகுதி செயலாளர் எஸ் செல்வம், மாநில மாற்றுத்திறனாளி அணி தலைவர் மணிகண்டன், ஆர் கே நகர் பகுதி பொருளாளர் ராஜாமணி, ராயபுரம் பகுதி செயலாளர் ரூபின் ராஜேஷ்குமார், வடசென்னை மாநில பொருளாளர் அன்பு, மாநில மகளிரணி துணை செயலாளர் பவானி, மாநில மகளிரணி அமைப்பு செயலாளர்கள் தேன்மொழி, தெய்வானை, மாநில தொண்டரணி தலைவர் சசிகுமார், ராயபுரம் மகளிரணி பகுதி செயலாளர் மலர்விழி, ஆர் கே நகர் பகுதி துணை செயலாளர் மணி, தென் சென்னை மாவட்ட தலைவர் கெனட் ராஜ், திருவள்ளூர் மாவட்ட தலைவி சூரியகலா மற்றும் நெய்தல் மக்கள் கட்சி தலைவர் பாரதி, நெய்தல் மக்கள் கட்சி அரசியல் ஆலோசனை உயர்மட்ட குழு மற்றும் சட்ட ஆலோசனை குழு உறுப்பினர்கள் கோசுமணி, ரூபேஷ் குமார், புதுவை ஏகா புகழேந்தி, புதுவை அசோகா சுப்பிரமணி, வழக்கறிஞர் துரை மகேந்திரன், வழக்கறிஞர் ராகவேல், பேராசிரியர் பெரியாண்டி, புதுவை புகழேந்தி, வழக்கறிஞர் சூரா வெங்கடேசன், கடலூர் கடல் கார்த்திகேயன், கபடி பீமாறன், ஆந்திரா சிவாஜி, கோவிந்தராஜ், ஆறுமுகம், நேரு, ஆரம்பாக்கம் சந்திரன், பொன்னுசாமி, வசம்பம் குப்பம், விஜயகுமார், ஐஸ் ஃபேக்டரி மனோகரன், குரு வெங்கடேசன், ஆர் இளங்கோ, முரளி மற்றும் இரண்டு இன்ஜின் ஃபைபர் படகு சங்க நிர்வாகிகள் சசிகுமார், சுரேஷ், சுப்பிரமணி, மனோகரன், சதீஷ்குமார், வெங்கடேசன், தேசப்பன், மெஜலா, ஜானகி, சுவேதா, கவிதா, ஜெயா, ஜெயலட்சுமி, தாமரை செல்வி, யாமினி, வித்யா, லூரர் தனம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.